அதிமுகவை விமர்சித்த நடிகர் விஜய்க்கு அதிமுக மற்றும் பாஜக தலைவர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். மதுரையில் நேற்று நடைபெற்ற தவெக மாநாட்டில் பேசிய நடிகர் விஜய், 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என்று தெரிவித்தார். பாஜக அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி என்றும், பாஜகவுடன் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எதற்கு கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார். அவர்களுடன் கூட்டணி வைக்க நாம் என்ன மிகப்பெரிய ஊழல் கட்சியா என்றும் கேள்வி எழுப்பினார். காஞ்சிபுரத்தில் விஜயின் விமர்சனத்திற்கு பதிலளித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக இப்போது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அறியாமையின் காரணமாக பேசுவதாக பார்க்கிறேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்றார் என்று சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள் என சாடினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேரும் அண்ணா திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், அனுதாபிகள். ஆகவே இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார்கள்.
இதேபோல் தமிழ்நாட்டை காக்க வந்த அவதார புருஷன் போல் விஜய் தன்னை நினைத்துக் கொள்கிறான் என முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar சாடியுள்ளார். கொட்டி கிடக்கும் செங்கல்கள் எல்லாம் கோபுரமாகி விடாது என கூறியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை, அண்ணா, எம்ஜிஆர் போன்ற ஆளுமை மிக்க தலைவர்களோடு விஜய் தன்னை ஒப்பிட்டு பேசுவது குழந்தைத்தனமாக உள்ளது என்று கூறியுள்ளார். இதனிடையே திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் KN Nehru, 40 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கும் முதலமைச்சரை நடிகர் விஜய் அங்கிள் என்று தரம் தாழ்ந்து விமர்சிப்பது சரியல்ல என்றார். விஜய்க்கு தேர்தலில் தக்க பதில் சொல்வோம் என்றும் அவர் கூறினார்.
அவருடைய தராதரம், ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், 40 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்கிறதெல்லாம் தரந்தார்ந்து விமர்சனம் செய்கிறாரு. மக்கள் நல்லா பதில் சொல்லுவாங்க. அதுக்கு நாங்களும் தேர்தலில் அதுக்கு நல்லா பதில் சொல்லுவோம். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒருத்தரை வந்து தவறாக எப்படி ஒரு இவ்வளோ பெரிய மாநில முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அவர் 10 பேர் 50 பேர் கூட்டிட்டாங்கன்னா உடனே எது வேணாலும் பேசுகிறது, அது எப்படி சரியாக இருக்கு?
இதேபோல விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், விஜய் அடிப்படை அரசியல் தெரியாமல் பேசுகிறார் என்றும் அந்த மாநாடு ஒரு நாள் மட்டுமே ஓடக்கூடிய திரைப்படம் என்றும் கூறினார்.